ரொம்பவுமே சாஃப்டான ஹெல்த்தியான சர்க்கரை பூசணியில் சப்பாத்தி செய்யலாம். நல்ல சாஃப்டாக சப்பாத்தி வரும். சர்க்கரை பூசணி கட் பண்ணி க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி ஒரு கடாயில் வேக வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா குழ குழன்னு கலந்து வந்துடும். இதை கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு, வேணும்னா கொஞ்சம் ஓமம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை பூசணி கலவையை சேர்க்க போகிறோம். ச தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைய வேண்டாம். சர்க்கரை பூசணியில் இருக்க தண்ணியே போதுமானது. அதனால் சர்க்கரை பூசணி போட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பத்தலைன்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவே போதுமானதாக தான் இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக சப்பாத்தி வந்துடும். மா இந்த மாவை பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு நல்லா திரட்டி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு சப்பாத்தி திரண்டு வரும். இந்த சப்பாத்தியை செஞ்சு கொடுங்க. சர்க்கரை பூசணி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நமக்கு காய் அவங்களுக்கு இன்டேக் எடுத்த மாதிரி இருக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சப்பாத்தி. இது வந்து நைட் செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் காலையிலையும் நல்லா தான் இருக்கும். இதுக்கு நான் வந்து நெய் விட்டு தான் எப்பொழுதும் சப்பாத்தி வந்து நான் எடுப்பேன். சப்பாத்தி நல்லா ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நெய் விட்டு எடுத்து வச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சர்க்கரை பூசணி போடவும் இன்னும் சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக இருந்தது. இது கூட நீங்கள் குருமா, முட்டை பச்சடி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி முட்டையில் தொக்கு செஞ்சு சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது.